Hi viewers, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒவ்வொரு வருஷமும் ஆடி 18ஆம் நாள் கொண்டாடப்படுற ஆடிப்பெருக்கு ஏன், எதுக்காக, எப்படி கொண்டாடுறாங்கங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். தென்மேற்கு பருவமழை காரணமாக ஆற்றுல நீர் வந்து பெருக்கெடுத்து ஓடி வரனால தான் ஆடிப்பெருக்கை வந்து நம்ம கொண்டாடுறோம். இந்த நாளில் கிடைக்கிற நீர் வளத்தை வச்சு தான் நடவு செய்கிறது, விதைக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் விவசாயிகள் பண்ணுவாங்க. காவேரி நீருக்கு நன்றி சொல்லும் விதமாக காவேரியையே ஒரு தெய்வமாக வணங்கி பூஜை செஞ்சு அதுக்கப்புறம்தான் விவசாயிகள் வந்து அவங்களோட உழவு வேலையெல்லாம் தொடங்குவாங்க. மேட்டூர் அணை, பவானி கூடுதுறை, ஈரோடு, பரமத்தி, குளித்தலை, திருச்சி, திருவையாறு, kumbakonam, மயிலாடுதுறை, பூம்புகார். காவேரி ஆறு ஓடுற இந்த ஊர்களில் ஆடிப்பெருக்கு வெகு விமர்சையாக கொண்டாடப்படுது. எப்படி வந்து அட்சய திருதியையில் வாங்குகிற எந்த பொருள்னாலும் பெருகும்னு ஒரு நம்பிக்கை இருக்கோ, அதே மாதிரி ஆடிப்பெருக்கில் நம்ம செய்கிற செயல்கள், வாங்குகிற மங்கள பொருட்கள், இல்லை புதுசாக ஏதாவது ஒரு தொழில் தொடங்கினாலோ எல்லாமே பெருகுங்கிறது ஒரு நம்பிக்கை. 18ஆம் பெருக்குன்னு அழைக்கப்படுற இந்த நாளில் திருமணமான பெண்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட தாலி சரடை மாற்றிப்பாங்க. கடவுளுக்கு படையல் போட்டு எப்படி நம்ம வழிபடுவோமோ அதே மாதிரி காவிரியை தெய்வமாக நினச்சி காவிரிக்கு படையல் போட்டு தீபாதாரணை காட்டி வழிபடுறது தான் இந்த ஆடிப்பெருக்கு. காவிரி படத்துறையில் பெண்கள்லாம் போய் பூஜை பண்ணிட்டு வாழை இலை இல்லை வாழை மட்டையில் வந்து விளக்கு ஏற்றி அதை வந்து ஆற்றுல விடுவாங்க. ஆற்றுல நீர் வளம் எப்படி பெருகுதோ அதே மாதிரி அவங்கவுங்களோட வாழ்க்கையில் மகிழ்ச்சி, செல்வம் இதெல்லாம் பெருகுங்கிறது அவங்களோட நம்பிக்கை. திருச்சேறை சாரநாத பெருமாள் கோவிலில் ஆடி 18ஆம் நாள் அன்னைக்கு காவிரிக்கு சிறப்பு பூஜை நடக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் பொங்கலுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அதே அளவுக்கு ஆடிப்பெருக்கும் முக்கியம். இந்த ஆடிப்பெருக்கு வந்து பெண்கள், விவசாயிகள் மட்டுமல்ல, குழந்தைகளும் சப்பரங்கள் இழுத்து விளையாடி மகிழ்ச்சியாக கொண்டாடுவாங்க. பொங்கல், தீபாவளி மாதிரி ஆடிப்பெருக்கும் எவ்வளோ ஒரு முக்கியத்துவமான பண்டிகைன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். Thank you for வாட்சிங் this video.